பணம் கொடுக்காமல் அதை கொடுத்துடக்கூடாது, விருது வாங்கவங்கிட்ட பணமும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்கார். வந்து நீதிபதியை சந்தித்தாலே குற்றம் என்று சொல்லுவார்கள், அதனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. லெனின் என்று பேர் வச்சாலே அவங்க பெரிய ஆளாயிடுறாங்க. ஆனால் மிக அற்புதமான மிக திறமைசாலியான ஒரு மனிதர்லாம் ஜேடிஆர் ஒரு ஆள் வந்து. அரங்கம் வந்தோரே அன்பிற் சான்றோரே, குயிலின் வணக்கம் குவியலாய் வைக்கின்றேன். மேடையில் இருக்கின்ற நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அறிந்த கோவி லெனின் அவர்களே, லெனின் என்று பேர் வச்சாலே அவங்க பெரிய ஆளாயிடுறாங்க. இவரும் அப்படி ஒரு பெரிய ஆளாகிவிட்டார். அடுத்து நீதிபதியோடு பழகக்கூடாது என்று சொல்லுவார்கள், அதனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. நீதிபதியை சந்தித்தாலே குற்றம் என்று சொல்லுவார்கள், அதனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. இங்கே இவரை ஓய்வு பெற்று பார்ப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நல்ல மனிதரை இங்கே கொண்டு வந்து சேர்த்த, கலையை கட்டி காக்கின்ற கலைஞர்கள் மத்தியில் கலையரங்கத்தையே கட்டி காக்கின்ற அருமை பெருமைக்குரிய நம்முடைய சேவை கோவிந்தராஜன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனாதிபதி விருது பெற்ற ஐயா ஓ சுப்ராயன் அவர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான வணக்கங்கள். அடுத்து இந்த மேடையிலே இந்த யாவரும் கேளீர் நிகழ்ச்சியும் ஆண்டு விழாவையும் மிக பெருமையோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஜேடிஆர் அவர்கள். ஜேடிஆர் வந்து நீங்கள் பத்திரிகையாளர் வந்து வெளியில் ஜாஸ்தி ரொம்ப நெருக்கம் வச்சுக்க மாட்டாங்க, அவங்க ஒரு தனி உலகம். ஆனால் மிக அற்புதமான மிக திறமைசாலியான ஒரு மனிதர்லாம் ஜேடிஆர் ஒரு ஆள் வந்து. நீங்கள் பாருங்கள், அந்த சீல்டு நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் ஒரு சான்றிதழ் பாருங்கள், எல்லாம் சான்றிதழ் கையில் கொடுப்போம், எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காருன்னு பார்த்துங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கலை ரசனை அவர்கிட்ட இருக்குது வந்து. அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியருடைய நண்பர், துவக்ககால நண்பர் வந்து எண்பத்தி மூணுலேருந்து அவர் எனக்கு நெருங்கிய நண்பர். இன்றைக்கு அவரோடு இணைந்து இந்த விழாவிலே நான் சந்திப்பதிலும் கலந்து கொள்வதிலும் அந்த மாதிரி பரிசு வழங்குவதிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன் இந்த பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி பார்த்தா, ஔவையார் சொல்லுவார், கடுப்படி கண்முரசம் காதத்து ஓர் கேட்பர். இந்த முரசு அடித்தா ஒரு காதம் தூரம் கேட்குமா, இடித்து இடித்து முளைக்கியது யோசனை ஒரு கேட்பறான். இந்த இடி இடித்தா வந்து ஒரு யோசனை தூரம் கேட்குமா. அடுக்கிய மூவுலகும் கேட்குமே பிறருக்கு எடுத்து கொடுத்தார் எனும் சொல். இது ஔவையார். இந்த பிறருக்கு எடுத்து கொடுத்தா வந்து இந்த மூன்று உலகத்திலையும் நம்முடைய பெயர் ஒலிக்கும் என்று ஔவையார் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி சுரதா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, எந்த ஒரு விருதையும் பணம் கொடுக்காமல் அதை கொடுத்துடக்கூடாது, விருது வாங்கவங்கிட்ட பணமும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்கார் வந்து. அதனுடைய அடிப்படையில் தான் பெரும்பகுதி எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இந்த பண முடிப்பை பொற்கிழி என்கிற பெயரிலே வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
பெரும்பகுதி நாங்கள் வந்து இப்போ ஒரு எழுபது சதவீதம் பார்த்திங்கன்னா நாடக கலைஞர்களுக்கு தான் கொடுப்போம் நாங்கள் பெரும்பகுதி. ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு நெருங்கிய தொடர்பு, கொஞ்சம் சிக்கலில் இருக்கிற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மனிதர்கள். அதனால் அவர்களுக்கும் அடுத்து கவிஞர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் ஒரு முப்பது சதவீதம் வந்து ஒதுக்கி கொடுத்துருவோம் வந்து. இப்போ இந்த வகையில் இந்த வந்து நான் எப்போவுமே ஒரு பன்னிரெண்டு பேர்த்துக்கு குறையாமல் கொடுப்போம். பிப்ரவரியில் என்னுடைய பொண்ணு கல்யாணத்தினால ஒரு விழா நடத்த முடியாமல் போயிடுச்சு. அது உறுத்தலாகவே இருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு அவர் நெடுஞ்செழியனோட சேர் சொல்லும்போது மாதம் ஒருத்தருக்கு பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு திட்டத்தை சொன்னேன். அப்படி பார்க்கும்போது மாதத்தில் ஒரு கூட்டம் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்க்க முடியாது ஒவ்வொரு மா ஒரு வாரத்துலேயும் அப்படிங்கிறதுனால சரி ஒரு விழா வச்சு செஞ்சுருங்க அப்படிங்கிறனால தான் இவருடைய ஆண்டு விழாலாம் அருமையாக வந்தது. அதோடு இந்த விழாவையும் இணைத்து ஒரு ஆறு பேருக்கு தருகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறாங்க. அது நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா யாருக்கு இந்த பொற்கிளியெல்லாம் வழங்கியிருக்கிறோம், இந்த சான்றிதழ் கொடுத்துருக்கோம்னு சொன்னால் நீங்கள் வந்து இதில் பேராசிரியர் இருக்கிறாங்க, ஆட்டோ ஓட்டுகிற மனிதரும் இருக்காங்க, இதில் இருக்காங்க வந்து, ஆங்கரை பைரவியும் இருக்கார் இங்கே வந்து, படைப்பாளிகளும் இருக்கிறாங்க வந்து, எல்லா ஆட்களையும் பற்றி நீங்கள் அதே மாதிரி தொண்டு உள்ளம் செய்யக்கூடிய ஹோம் நடத்தக்கூடியவங்க இருக்காங்க வந்து, கல்வித்துறையில் இருக்கிறவங்க இருக்க இருக்காங்க வந்து, ஆங்கரை பைரவி, சுமதி, திலகா, கார்த்திகா, கவின்குமார், ஆட்டோ செல்வகுமார், துரை வெங்கடேசன் ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர், நிறைய நிறைய திறமசாலி அவர் வந்து அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு பேர் எனக்கு தெரியாதவங்க, இதில் மூணு பேர் தெரியாதவங்க, மூணு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க. இந்த பரிசு எப்படி போய் சேரணும்னா தெரிந்தவர் தெரியாதவர் என்றெல்லாம் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நெடுஞ்செழியன் வந்து தேர்வு பண்ண ஒரு ஒரு நாலு பேர், நான் தேர்வு பண்ணது ஒரு ரெண்டு பேர் தேர்வு பண்ணி கொடுத்தேன் வந்து. அந்த வகையில் இது தொடர்ந்து இந்த மாதிரி பரிசு கொடுக்கும்போது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது மனசுக்குள்ளே. நான் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்றில் திருச்சிக்கு வந்தேன். பதி பதிமூன்று புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன். பதிமூன்று புத்தகத்துக்கு பல லட்சக்கணக்கான ரூபாயில் பல பேர்த்துக்கிட்ட நான் வந்து நன்கொடை பெற்றிருக்கிறேன், பொருட்களை பெற்றிருக்கிறேன். ஆனால் இதுக்கெல்லாம் திருப்பி நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற உணர்வு இருந்துக்கிட்டே இருந்தது வந்து. அதை வந்து செய்யாமல் போனால் ஒரு உறுத்தல் இருக்குங்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்து கொள்ள முடியுதுன்னா இது வரைக்கும் ஒரு அறுபத்தி ஒரு பேர், இன்றைக்கி சொன்ன மாதிரி அறுபத்தி பேர் கொடுத்துருக்குறோம். இனியும் இந்த பணி இலக்கிய வாசலுடைய பணி தொடரும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.